உலக தமிழர் மற்றும் ஆன்மீக பிரியர்களுக்கு ஜோதிடர் சுபாஷின் வணக்கங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ தொகுப்பில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்கழி திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் அப்படின்னா என்னன்றதை இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு தான் ஆருத்ரா தரிசனம். இந்த ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு தான் முதல் முறையாக உலகத்தில் வந்து சிவபெருமான் வந்து சிவனாக இல்லாமல் நடராஜர் வேஷத்தில் வந்து காட்சி கொடுத்த ஒரு தருணம் அப்படிங்கிறது அந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரமாக கருதப்படுது. இந்த திருவாதிரைக்கு வந்து ஒரு நாலு சான்றுகள் சொல்லப்படுது. சிவபெருமானுக்கு வந்து பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை, அவர் பரம்பொருள்னு சொல்கிறப்ப அவர் எந்த நட்சத்திரத்தை பிறந்திருப்பார் அப்படின்றதுக்கான ஒரு கதை தான் இந்த நாலு விஷயம். அதை பற்றி நம்ம பின்னாடி தெளிவாக பார்ப்போம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, முன்னொரு காலத்தில் வந்து ஒரு முனிவர்கள்லாம் சேர்ந்து நம்ம செய்யக்கூடிய கர்ம பலன்கள் மட்டும்தான் வாழ்க்கை, கடவுளுங்கிற ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியாக வந்து ஒரு வேள்வியை யாகம் வளர்த்து தனியாக ஒரு விஷயங்கள் பண்ணுறப்ப அவங்களுக்கு பாடம் புகட்டணும் அப்படின்ட்டு சிவபெருமான் வந்து தனியாக வந்து ஒரு வேஷம் அணிஞ்சு அந்த ஊரில் வந்து யாசகம் எடுத்தார். இந்த யாசகம் எடுக்கிறப்ப அந்த சிவனடியாருடைய குடும்பத்தில் இருக்க பெண்களெல்லாம் அவர் அழகுல மயங்கி போகிறத பார்த்துட்டு அவரை விரட்டணும்னு சொல்லிட்டு இவங்க யாகத்துலேருந்து புலி, பாம்பு, உடுக்கை, மான் அப்படின்னு ஒவ்வொன்றா ஏவி அவரை வந்து கொல்ல பார்க்குறப்ப எல்லாத்தையுமே அவர் தனக்கு தானே சூடிக்கிட்டார். இது வந்து உடுக்கையை வந்து கையிலையும் பாம்பை வந்து கழுத்துலையும் மான் தோலை வந்து அவர் வச்சுக்கிட்டு புலித்தோலை வந்து அவர் வந்து உட்காந்துக்கிட்டு இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவர் உடுப்பாக உடுத்தி அவர் வந்து நடராஜராக முத முத அந்த அடியார்களுக்கும் அந்த முனிவர்களுக்கும் காட்சி கொடுக்குறாரு. அந்த நாள் வந்து மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு அதை செஞ்சுருக்காரு. இந்த விஷயத்தினால இது முதல் விஷயமா மார்கழி திருவாதிரை அன்னைக்கு தான் அவர் வந்து அந்த நடராஜர் அவதாரம் கொடுத்ததுனால அதுவே ஒரு பிறந்த நட்சத்திரமாக வரணும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. அந்த முதல் முதல்ல முனிவர்களுக்கு காட்சி கொடுத்த ஊர் பேர் வந்து தாரகாபுரம். அங்கே தான் வந்து முதல் முறையாக வந்து நடராஜர் கோலத்தில் வந்து சிவன் வந்து மார்கழி மாதம் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு தான் அந்த ஆருத்ரா தரிசனங்கிற நடராஜர் கோலத்தை வந்து காட்டிய இடம் வந்து முதல் சான்று அப்படிங்கிறது தாரகாபுரத்தில் தான் நடந்திருக்கு. இரண்டாவது சான்று என்ன அப்படின்னா, வைகுண்டத்தில் வந்து பெருமாளும் லட்சுமியும் வந்து சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு அவங்க வாகனமாக இருக்கக்கூடிய அங்கே மெத்தையாக இருக்கக்கூடிய இந்த பாம்பு வாசுகி வந்து கேட்டிருக்கு, இவங்க மகிழ்ச்சிக்கான காரணம் என்னென்னு கேட்குறப்ப அப்போ பெருமாள் வந்து இந்த மாதிரி நடராஜருடைய தரிசனத்தை வந்து நாங்கள் பார்த்தோம், ஆருத்ரா தரிசனம் பார்த்தோம்னு சொல்கிறப்ப அதை நானும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு வரம் கேட்குறோன்னே பெருமாள் வந்து வரம் கொடுக்குறாரு. அந்த வாசுகி பாம்புக்கு உயிர் கொடுத்து பூலோகத்தில் வந்து பதஞ்சலின்ற பேரில் சித்தரா வாழுன்னு சொல்லி உயிர் கொடுக்குறாரு. அவர் வந்து பாதி மனித உடலாகவும் பாதி பாம்பு ரூபத்துலேயும் அவர் பல ஆண்டுகள் வந்து பதஞ்சலி முனிவராக வந்து இந்த பூலோகத்தில் வந்து வாழ்ந்திருக்காரு. அவர் வந்து ஒரு சிவபக்தராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வாழ்ந்திருக்காரு. வாழ்ந்தப்ப அவருடைய பக்தியின் வெளிப்பாடாக இறுதியில் வந்து சிவன் வந்து காட்சி கொடுத்துருக்கிறாரு. காட்சி கொடுக்குறப்ப உன்னை போலே ஒருத்தவனும் தவம் பண்ணுறான். அப்போ வந்து பதஞ்சலியும் வியாக்கிரபாத முனிவர் இரண்டு பேரும் வந்து தில்லைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மறைஞ்சிடுறாரு. தில்லைக்கு போனதுக்கப்புறம் அவங்க இரண்டு பேர்த்துக்கும் வந்து இதே திருவாதிரை அன்னைக்கு வந்து திருவாதிரை அன்னைக்கு வந்து ஆருத்ரா தரிசனம் கொடுத்து ரெண்டு பேர்த்துக்கும் காட்சி கொடுத்துருக்கிறாரு தில்லை சிதம்பரத்தில். இது வந்து இரண்டாவது வந்து தரிசனம். மூன்றாவதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரை அன்னைக்கு வந்து களி கிண்டுவாங்க. அதுக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, களி வந்து முன்னாடி வந்து ஒரு நாள் வந்து சேர்த்தனார் அப்படின்ற ஒரு சிவபக்தர் வந்து களி படைச்சிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, அவர் வந்து ஒரு விறகு வியாபாரி. விறகு விற்கல, விறகு வந்து மண் மழையில் நனைஞ்சு போனதுனால அவர் வந்து அன்றைக்கி உணவு படைக்க முடியலை. அந்த காரணத்தினால இருக்கிறத வச்சு களி கிண்டி முதன் முதலாக சிவனுக்கு படைச்சிட்டு தான் அவர் சாப்பிடுவார். அப்படிங்கிறப்ப சிவனுக்கு வந்து படைக்கணும்னு சொல்லிட்டு சிவனுக்கு செஞ்சு வைக்கிறாரு. எந்த சிவனடியார்களும் வரல மழை காரணமாக. அப்படின்றதுனால சிவபெருமானை வந்து சிவனடியாராக வேஷம் போட்டு அவர் வீட்டுக்கு வராரு. வந்துட்டு அந்த களியை சாப்பிட்றாரு. மேற்கொண்டு களிகளையும் வாங்கிக்கிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் கோவிலில் போய் பார்க்குறப்ப சிவனுடைய சுற்றி பார்த்தோம் அப்படின்னா நடராஜரை சுற்றி இந்த களிகளாக சிதறி கிடக்குது. இதை வந்து கவனிக்கிறாங்க மனசில் வச்சுக்கிட்டு. அதே மாதிரி அந்த நாட்டுடைய அரசன் அவனுக்கும் கனவுல வந்து சேத்தனாருடைய வீட்டுக்கு வந்து சிவபெருமான் வந்து உருவம் மாறி போயிருக்காரு அப்படின்ற விஷயத்தையும் அவன் தெரிஞ்சுக்கிறான். அந்த நேரத்தில் வந்து கோவில் திருவிழா வருது. தேர் ரெடி பண்ணிடுறாங்க. தேர் வந்து சேறில் மாட்டிக்கிட்டு தேர் வந்து நகராமல் இருக்குது. அப்போ வந்து இந்த நாட்டு அரசனுக்கு வந்து சேத்தனாருடைய ஞாபகம் வருது. ஞாபகம் வரப்போ அவராக கூப்பிட்டு நீ வந்து ஒரு பதிகம் பாடு, பாடல் பாடு சிவனை நோக்கி அப்படின்னு சொல்கிறாரு மனசில் வச்சுக்கிட்டு. இவருக்கு வந்து பாடல்கள்லாம் எது இது வரைக்கும் பாடினதே இல்லை அப்படின்றப்ப அந்த அரசனுடைய கட்டளையை மீறாமல் அந்த நடராஜருடைய ஆசையோட அவன் வந்து முதன் முதல்ல பாட்டு பாட ஆரம்பிக்கிறான். பதிமூணு பாடல்கள் பாடுறான். அந்த பதிமூணு பாடல்களை பாடுறப்ப அந்த சேத்துல அகப்பட்டிருந்த தேர் வந்து நகருதுங்கிறது வரலாறு. அப்படின்றதுனால அந்த திருவாதிரை களி சாப்பிட்டதும் வந்து திருவாதிரை நட்சத்திரம் அன்றைக்கி தான் சிவனடியார் வந்து உருவம் மாறி போய் களி சாப்பிட்ருக்காருங்கிறதுனால தான் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு வந்து களி படைக்கிறது விசேஷம். இது வந்து மூணாவது சான்று. நாலாவது சான்று அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, பார்வதி தேவியுடைய பக்தி ஒருத்தவங்க திரேதா யுகா அப்படின்றவங்க. அவங்க வந்து ஒரு காலத்தில் வந்து திருமணம் நடந்துச்சு அப்படின்னா நாலாவது நாள் தான் சாந்தி முகூர்த்தம் வரும். அப்படின்றப்ப திருமணம் செஞ்சு மூன்றாவது நாளே வந்து கணவர் இறந்து போகிறாரு. அதை நோக்கி அவங்க வந்து பார்வதி நோக்கி கேள்வி கேட்குறப்ப அவங்க பக்தியினுடைய வெளிப்பாடாக அந்த இறந்து போன உயிர் கொடுக்கலான்னு சொல்லிட்டு சிவபெருமானும் பார்வதியும் முடிவு பண்ணுறப்ப யமனை நோக்கி பார்க்குறப்ப உயிர் தராங்க. உயிர் தந்ததுக்கப்புறம் திரேதா யுகாவுக்கும் அவருடைய கணவருக்கும் ஆருத்ரா தரிசனத்தில் கணவன் மனைவியாக காட்சி கொடுக்குறாங்க. இது வந்து நாலாவது சான்று. இதனால தான் அந்த மார்கழி திருவாதிரை அன்னைக்கு வந்து பெண்கள் வந்து இந்த சரடு கயிறை மாற்றி அன்னைக்கு வந்து களியெல்லாம் செஞ்சு விரதம் இருக்கிறது விசேஷம். அன்னைக்கு மார்கழி திருவாதிரை அன்னைக்கு ஆரம்பித்தாங்கன்னா அதுக்கடுத்து வரக்கூடிய பன்னெண்டு திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு வந்து படைக்கிறது வந்து விசேஷமாக கருதப்படுது. அன்னைக்கு வந்து காலையில் எழுந்திரிச்சு சிவபெருமானுக்கு வந்து களி நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிடாம இருந்து நைட்டு வந்து எளிய உணவாக சாப்பிட்டுட்டு அன்னைக்கு வந்து தாலி கயிறை மாற்றிக்கிறதுங்கிறது ஒரு விசேஷம். இதுதான் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம். இது போன்ற மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.